இஸ்ரேலிய உல்லாச பிரயாணிகளின் செயற்பாடுகள் தொடர்பில் சிவில் சமூகம் சார்பாக சிவில் சமூகத்தின் ஒரு பொறுப்பு வாய்ந்த அமைப்பு என்ற அடிப்படையில் சில விடயங்களை எத்தி வைக்க என்ற அடிப்படையில் இந்த ஊடக மாநாடானது கூட்டப்பட்டிரு கூட்டப்பட்டிருக்கின்றது. இதன் அடிப்படையில் இன்று இஸ்ரேலிய உல்லாச பிரயாணிகளின் செயற்பாடுகள் இந்த நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கு சவாலுக்குட்படுத்தும் அல்லது இந்த நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கு குந்தகம் விளைவிக்கும் செயற்பாடுகளாக காணப்பட்டாலும் இன்று இந்த நாட்டில் இருக்கிற அரசாங்கம் இதை கண்டுகொள்ளாமல் இருப்பது என்பது மிகவும் விசனத்துக்குரிய ஒரு ஒரு செயற்பாடாக காணப்படுகிறது. ஏனென்றால் இன்று பாரிய பெரிய ஊடகங்களில் வெளிவருகின்ற செய்திகளை பார்த்தால் இந்த இஸ்ரேலிய உல்லாச பிரஜைகளின் இஸ்ரேலிய உல்லாச பிரஜைகளின் செயற்பாடுகள், அவர்களால் நடாத்தப்படும் நிறுவனங்களின் செயற்பாடுகள் இன்று இந்த நாட்டின் சட்டத்துக்கு ஒட்டுமொத்தமாக ஒரு எதிரான செயற்பாடுகளை அவர்கள் முன்னெடுத்து வருகிறார்கள். ஆனால் இந்த இந்த தருணத்தில் இந்த அரசாங்கம் இதுக்கு எதிரான நடவடிக்கை எதையும் செய்யவில்லை என்ற விடயம் நாங்கள் மிகவும் கவனமாக நோக்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அண்மையில் டெய்லி மிரர் பத்திரிகையில் பிரசுரமான ஒரு செய்தியில் இஸ்ரேலிய பிரஜைகள் மிரிகமையில் இருக்கின்ற ஒரு உணவு சம்பந்தப்பட்ட ஒரு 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 ஃபேக்டரி ஒன்றை அவர்கள் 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 அந்த ஃபேக்டரி ஒன்று தொடர்பாக கிடைக்கப்பட்ட தகவலை அடுத்து குடியளவு திணைக்கள உத்தியோகத்தர்கள் அதனை சுற்றி வளைத்து பரிசோதனை செய்த போது கிட்டத்தட்ட ஐந்துக்கும் மேற்பட்ட இஸ்ரேலிய மதகுருக்கள் அங்கு இருந்ததாகவும் அவர்கள் இந்த இஸ்ரேலிய முறைப்படி கோழிகளை அந்த முறைப்படி அறுவை செய்யும் செயற்பாடுகளில் ஈடுபட்டதாகவும் அவர்களை கைது செய்து உடனடியாக இஸ்ரேல் நாட்டுக்கு அனுப்புவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டதாக அந்த செய்தி குறிப்பிடுகின்றது. ஆனால் அங்கு அங்கு இங்கு இவ்வாறு தயாரிக்க செய்யப்படும் இந்த கோஸ்டர் முறையிலான இந்த உணவுகளின் பெரும்பகுதி கிழக்கு மாகாணத்துக்கு அனுப்பப்படும் என்ற என்ற அனுப்பப்படுகின்றது என்ற ஒரு தகவலையும் அந்த குறித்த செய்தி எத்தி வைத்திருந்தது. அதுக்கு பின்னால் பின்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூலை மாதம் மூணாம் தேதி டெய்லி மிரர் பத்திரிகையில் பிரசுரிக்கப்பட்ட இன்னொரு செய்தியில் பானம, கோமாரி, பொத்துவில் போன்ற பிரதேசங்களில் இயங்கும் இஸ்ரேலிய சுற்றுலா சுற்றுலா பிரயாணிகளால் இயக்கப்படும் வியாபார ஸ்தல ஸ்தலங்களில் போதைப்பொருள் போதைப் பொருட்கள் விற்பனை செய்யப்படுவதாக விற்பனை செய்யப்படுவதாகவும் அது தொடர்பாக அரசாங்கத்திற்கு குறிப்பாக உள்ளூர் உள்ளூர் உல்லாச பயண துறை அந்த முகவர் நிலையத்திற்கு ஒரு பாரிய ஒரு பெருமளவிலான தகவல்களை சேகரித்து ஒரு அறிக்கை வழங்கப்பட்டு இருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கின்றது. ஆகவே இன்று அவர்கள் அவ்வாறு இங்கு இந்த சட்டவிரோதமான முறையில் சம்பாதிக்கும் இந்த பணங்களை உண்டியல் அடிப்படையில் தான் அவர்கள் இஸ்ரேல் நாட்டுக்கு அனுப்புவதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகிறார்கள் என்ற அந்த அந்த தகவலையும் அந்த குறித்த செய்தி வெளியிட்டிருக்கிறது. ஆகவே இந்த விடயங்களை நாங்கள் வைத்து பார்த்தால் இந்த இஸ்ரேலிய பிரஜைகளின் உல்லாச பிரஜைகளின் செயற் உல்லாச பிரயாணிகளின் செயற்பாடு என்பது இந்த நாட்டிற்கு ஒட்டுமொத்தமான ஒரு அச்சுறுத்தலை விடுக்கக்கூடிய ஒரு செயற்பாடாக காணப்படுகின்றதை நாங்கள் சிவில் சமூகம் என்ற ரீதியில் நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்று உங்களுக்கு தெரியும், பொத்துவில் சபத் ஹவுஸ் தொடர்பாக பல்வேறு தரப்பினர்கள் அது தொடர்பாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு சில தரப்பினரால் அவ்வாறு பேசப்படுவது ஒரு மத அடிப்படையிலான ஒரு விடயமாக கூறப்பட்டாலும் கூட, உண்மையிலேயே இஸ்ரேல் பிரஜைகளால் உல்லாச பிரயாணிகளால் அமைக்கப்பட்ட பொத்துவில் சபத் ஹவுஸ் என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தோராம் ஆண்டு பதினோராம் மாதம் இருபத்தைந்தாம் தேதி இஸ்ரேலிலிருந்து வந்த ஒரு பிரஜை, அவர் ஒரு மதகுரு, அவரோடு சேர்ந்து இன்னொரு இலங்கையை சேர்ந்த பிரஜையும் சேர்ந்து ஒரு ஒரு தனியார் கம்பெனியாகத்தான் அந்த குறித்த நிறுவனத்தை அவர்கள் ஏற்படுத்தி பதிவு செய்திருக்கிறார்கள். கம்பெனி கம்பெனி சட்டங்களின் அடிப்படையில் ஒரு தனியார் ஒரு ஒரு மத நிறுவத்த மத நிறுவனம் ஒன்றினை கம்பெனி சட்டத்தின் ஒரு தனியார் கம்பெனியாக பதியவே முடியாது. ஆகவே இந்த சபத் ஹவுஸ் அருகம்பை என்ற ஒரு நிறுவனம் அடிப்படையில் இருந்தே ஒரு சட்டவிரோதமான நிறுவனமாக இருக்கின்றது. அதே போல் அந்த நிறுவனத்தில் அந்த ஆர்டிகல் ஆஃப் அசோசியேஷன், இந்த இந்த அமை இந்த நிறுவனத்தின் நோக்கம் என்று பார்க்கும்போது அவர்கள் வெறுமனே உணவு வழங்குவதும் ரெஸ்டாரண்ட் என்றும் ஒரு போலியான ஒரு ஆவணங்கள் ஆவணங்களை கொடுத்து இந்த குறித்த சபத் ஹவுஸ் ஆஃப் அருகம்பே என்ற பிரைவேட் லிமிடெட் ஒன்றை பதிந்து இன்று மத ரீதியான செயற்பாடுகளில் ஈடுபடுவது என்பது இந்த நாட்டின் சட்டத்துக்கு எதிரான ஒரு விடயமாக காணப்படுகின்றது. ஆகவே இவ்வா இந்த விடயத்தை எங்களுடைய இந்த நாட்டின் பிரதமர் அவர்கள் பகிரங்கமாக இலங்கையில் இயங்கும் சபத் ஹவுஸ்களுக்கு அவர்கள் சட்டவிரோதமானவை என்று கூறியும் கூட இன்னும் அருகம்பையில் சுதந்திரமாக இவ்வாறான சபத் ஹவுஸில் இயங்கப்படுவது என்ற விடயம் பல்வேறு மக்கள் மத்தியில் ஒரு விசனத்தை ஏற்படுத்தும் ஒரு விடயமாக இருக்கின்றது. அதேபோல் ஹிக்கடுவையில் இயங்கும் சபத் ஹவுஸ், இலங்கையில் மொத்தமாக ஐந்து சபத் ஹவுஸ் இருக்கு. இந்த சபத் ஹவுஸ் என்பது அந்த சபத் ஹவுஸுக்கு பின்னால் இருக்கும் இஸ்ரேலிய நிறுவனம் ஒரு இஸ்ரேலை சேர்ந்த ஒரு அல்ட்ரா நேஷனலிஸ்ட் மூவ்மெண்ட், அதாவது அதிதீவிர தேசியவாதம் கொண்ட ஒரு அமைப்பு. அவர்களை அவர்களை பொறுத்தவரை இஸ்ரேல் என்பது ஒரு சின்ன ஒரு குறுகிய ஒரு புவியியல் எல்லைகளுக்குள் இருக்கக்கூடாது. அவர்களை பொறுத்தவரை அது துருக்கியிலிருந்து முழு அரபு நாடுகளை உள்ளடக்கிய ஒரு பாரிய ஒரு ஒரு அகண்ட இஸ்ரேலை அமைக்க வேண்டும் என்ற நோக்கமாக செயற்படும் அமைப்பின் ஒரு கிளைதான் இந்த சபத் ஹவுஸ். அவை முற்றுமுழுதாக இந்த நாட்டின் நாட்டின் இறைமைக்கு குந்தகம் விளைவிக்கின்ற இவ்வாறான செயற்பாடுகள் தொடர்பில் சிவில் சமூகம் என்ற அடி அடிப்படையில் நாங்கள் கண்டனங்களை தெரிவித்து, இது ஒரு இது ஒரு இது ஒரு முஸ்லீம் தமிழர் சிங்களவர் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை தாண்டி, இது ஒரு பலஸ்தீன் இஸ்ரேல் பிரச்சனையை தாண்டி, இது இந்த நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கு ஒரு அச்சுறுத்தலான என்ற விடயத்தை அடிப்படை, இது ஒரு சட்டம் ஒழுங்கு சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை என்ற அடிப்படையில் அணுகி உடனடியாக அரசாங்கம் இவ்வாறான சட்ட ரீதியாக சட்ட ரீதியற்ற முறையில் இயங்கும் இந்த இஸ்ரேல் நிறுவனங்களை உடனடியாக மூடுவதற்கான நடவடிக்கை எடுப்பார் நாங்கள் பகிரங்கமாக வேண்டிக் கொள்வதை சேர்த்து, உங்களுக்கு தெரியும் இஸ்ரேலிய அரசு என்பது ஒரு மிக நீண்ட ஒரு ஆக்கிரமிப்பு தன்மை கொண்ட ஒரு அரசு. அவர்கள் இலங்கை தொடர்பாக நீங்க பாருங்க, ஒரு ஒரு ஆர்டிகல் ஒன்று எழுதியிருக்கார், சர்ஃபிங்ஸ் ஜுடாயிசம் இன் Srilanka. இது இந்த குறித்த ஆர்டிகல் அவர்களின் சபத் இன்ஃபர்மேஷன் என்ற ஒரு மிக பிரபல்யமான வெப்சைட்டில் இது பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த இந்த ஆர்டிகலில் இந்த ஹிக்கடுவையிலும் அருகம்பையிலும் இந்த சபத் ஹவுஸில் அமைத்த அந்த குறித்த அந்த மத போதகர் ஒரு மிக நீண்ட ஒரு கட்டுரை ஒன்று எழுதியிருக்கின்றார். அந்த கட்டுரையை நாங்கள் பார்த்தாலே விளங்கும், இந்த சபத் ஹவுஸ்ங்கிறது அவர்கள் சும்மா சொல்லக்கூட அவர்கள் சொன்னால் சொல்லுவார்கள், அது சும்மா உல்லாச பிரயாணிகளின் வசதிகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சும்மா ரெஸ்டாரண்ட் சொல்லுவாங்க. ஆனால் இதை நீங்கள் பார்த்தால் இந்த சர்ஃபிங் என்பதன் ஊடாக எப்படி யூத மதத்தை பரப்பலாம்ன்றதான் இந்த கட்டுரை தலைப்பு. இதில் இந்த கட்டுரையை எழுதியவர் எங்களுடைய ஹிக்கடுவையிலும் அருகம்பையிலும் இந்த சபத் ஹவுஸை நிறுவிய அந்த குறித்த மதகுரு அவர் சொல்கிறார், எப்படி நான் அமைத்த என்ற விடயம் தொடர்பாக மிக பார்ந்த அளவில் அவர் கலந்துரையாடப்பட்ட ஹிக்கடுவையில் முதலாவது அமைத்ததாகவும், கொழும்பில் உள்ள சபத் ஹவுஸில் உள்ள பெரிய மத போதகர் இவ்வாறான விடயங்களை நாங்கள் இலங்கையில் வேறு பக்கங்களுக்கு கொண்டு கொண்ட அடிப்படையில் செய்யப்பட்ட ஒரு நிறுவனமாக. ஆகவே இது வெறுமனே அது ஒரு டூரிஸ்ட் ஃபெசிலிட்டி சென்டர் என்ற பூசி மழுகுதல் என்ற செயற்பாடை நாங்கள் ஏற்றுக்கொள்ள என்று அவர்களே அதுக்கான ஆதாரங்களை அவர்களே சொல்லியிருக்கின்றார்கள். இன்னும் சில ஆச்சரியமான விடயங்கள் தொடர்பாக இஸ்ரேலில் இன்னொரு ஒரு இஸ்ரேலில் ஒரு ஒரு பிரபல்யமான அவர்களுடைய ஒரு வெப்சைட் தளத்தில் இவ்வாறு ஒரு கட்டுரை எழுதி ஒரு கட்டுரையாளர் எழுதியிருக்கார். Even in Sri Lanka we find illicit என்று ஒரு கட்டுரை ஒன்று எழுதியிருக்கிறார். இந்த கட்டுரையின் உள் நீங்கள் சென்று பார்த்தால் இலங்கை எந்த அளவு தூரம் இந்த இஸ்ரேலிய பிரஜைகளால் தன்னுடைய ஆழ்வுள்ள எல்லைக்கு அச்சுறுத்தலை எதிர்நோக்கி இருக்கின்ற விடயத்தை பார்க்கலாம். இவர்கள் சொல்கிறார்கள், இந்த இந்த குறித்த கட்டுரையை சொல்லப்படுகிறது, கிட்டத்தட்ட பண்டுகாபயன் மன்னன் காலத்தில் இஸ்ரேலை சேர்ந்த இஸ்ரேலை சேர்ந்தவர்கள் யூத மூன்று அமைச்சர்கள் இருக்கின்றார் சொல்கிறார்கள். அதேபோல் சோலமன் சோலமன்ங்கிற விடயத்தை வைத்து தான் அவர்களை இந்த விவிலிய கதைகள் தொடர்பாக அவர்கள் அந்த இந்த சோலமன் டெம்பிள் ஒன்று இருக்குன்னு சொல்லி தான், சோலமன் ஆலயம் ஒன்று இருக்குன்னு சொல்லி தான் பலஸ்தீனத்தை சும்மா ஐம்பதினாயிரம் மக்களை கொண்டு போய் செஞ்ச இஸ்ரேலிய அரசு இந்த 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 புத்திஜீவி சொல்கிறார், சோலமோண்ட கப்பல் வந்த டர்ஷீஹ் என்ற துறைமுகம் ஒன்று இருக்கிறது, அந்த துறைமுகம் கோல்ட் துறைமுகம் என்று சொல்கிறார்.
காலியைச் சேர்ந்த துறைமுகத்துக்கு அந்த காலத்தில் சோலமன் அவர்கள், சோலமன் அவருடைய மிகப்பெரிய அவர்களுடைய கடவுள் கடவுள் என்றால் அந்த ஸ்தானத்துக்கு வைத்து இந்த சோலமன் டெம்பிள் ஒன்று இருக்குன்னு சொல்லித்தான் பலஸ்தீனத்துக்கு இருபது முப்பது வருஷமா அடிச்சும் இன்னும் அந்த பிரச்சனை தீராம இருக்கு. அவை அவ்வாறான நிலையில அவர் இலங்கையிலே காணப்படுற கோல் துறைமுகம் இஸ்ரேலில் சோலமன் அவர் வந்து இறங்கிய ஒரு கப்பல் துறைமுகம், அவர் கப்பல் பரிமாறப்பட்ட இடமாக சொல்லுன்ற விடயம் எல்லாம் எதிர்காலத்தில் இஸ்ரேலால் வாக்களிக்கப்பட்ட பூமி. அவ்வாறான பூமியாக இலங்கையும் அந்த அவர்களுக்கு வாக்களிக்க பூமியாக சேரக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதால் இது ஒட்டுமொத்தமாக இலங்கையை ஒட்டுமொத்த இலங்கையும் ஒரு அச்சுறுத்தலுக்கு உட்படுகின்ற இந்த நாட்டின் ஆழ்வுள்ள எல்லை இறைமையை சவாலுக்கு உட்படுத்துகின்ற செயற்பாடுகளை இஸ்ரேல் பிரஜைகள் அவர்களுடைய உல்லாச பயணிகள் இந்த நாட்டுக்கு வந்து அவர்கள் செய்தும் அரசாங்கம் இது அனைத்தும் இது அரசாங்கத்துக்கு தெரிந்த ஒரு விடயம். நான் சொல்ற முழு தகவல்களும், ஏனென்றால் பிரதமரே சொன்னார் இது ஒரு சட்டவிரோதமாக இயங்கு, சட்டவிரோதமாக ஒரு மத ஸ்தாபனம் ஒன்று சட்டவிரோதமாக இயங்கு. உதாரணமாக இன்னும் சில பேர் ஒரு விடயங்களை கூற வேண்டும். அதாவது சிலரின் கருத்துக்கள் அடிப்படையில் ஒரு ஒரு வெளிநாட்டு பிரஜை நம்முடைய நாட்டுக்கு வந்து அவங்களோட மதத்தை பின்பற்றலாமான்னு கேட்டால் அரசியல் யாப்பு ஒன்பதாம் சரத்தின்படி எந்த ஒரு நபரும் தன்னுடைய மதத்தை வந்து பின்பற்றலாம், அது எந்த நபர் என்று அது துவங்குகின்றது. ஆனால் மதத்தை பரப்புவதற்கான உரிமை வழங்கப்பட்ட சரத்து எம்முடைய அரசியல் யாப்பில் பதினாலு பதினாலு எவ்வாறு துவங்குது என்றால் பிரஜைகள். ஆகவே மதத்தை பரப்புவதற்கான உரிமை அடிப்படை உரிமையாக காணப்படுவது பிரஜைகளுக்கு மாத்திரம்தான் என்ற அடிப்படையில் உடனடியாக இவ்வாறான விடயங்களை அரசாங்கம் இதில் கூடுதலாக கவனம் செய்து, இது ஒரு இது ஒரு சமூக பிரச்சனையோ ஒரு முஸ்லீம் சமூக பிரச்சனையோ அல்ல தமிழ் சமூக பிரச்சனையோ ஒரு இன ரீதியான மத ரீதியான பிரச்சனையோ அல்ல, இது ஒட்டுமொத்த நாட்டுக்கான ஒரு பிரச்சனையாக உடனடியாக இந்த இந்த அரசாங்கம் இதை கவனித்து இதுக்கான தீர்வுகளை காண வேண்டும் என்று நாங்கள் சிவில் சமூக சார்பில் எங்களுடைய கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கின்றோம்.
இப்போ அண்மை காலமாக அந்த பொத்துவில் பகுதியில் ஒரு பயங்கரவாத தாக்குதல் ஒன்று நடைபெறுவதாக பாதுகாப்பு தரப்பு சொல்லியிருந்தது. அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால், காசாவில் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்ட இஸ்ரேலிய துருப்புக்கள் வெக்கேஷனுக்கு இங்கே வந்து இருப்பதனால் தான் அந்த சம்பவம் நடைபெறுவதாக சொல்லப்படுகின்றது. இவ்வாறான நிலைமைகளில் வந்து ஏதோ ஒரு நாட்டை ஒரு பாதுகாப்பு அச்சுறுத்தலுக்கு கொண்டு வர மாதிரி
அவ்வாறான உண்மையிலேயே அது அப்படி ஒரு தகவல்கள் பல ஒரு இடங்களும் இல்லை, பல இடங்களில் இவ்வாறான தகவல்கள் தகவல்கள் பகிரப்பட்டிருக்கின்ற விடயத்தை நாங்கள் பார்வை பார்க்க வேண்டும். ஏனென்றால் உண்மையாகவே இவ்வாறான தகவல் இது ஒரு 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 என்ன சொல்ற ஒரு ஒரு செயற்கையாக உருவாக்கப்பட்ட ஒரு செயற்பாடுகளாகத்தான் இந்த விடயம் இருக்கின்ற விடயத்தை நாங்கள் நோக்குவோம். ஏன்னா இது கனகாலமாக இருந்த பிரச்சனை.
இஸ்ரேலிய பிரஜைகள், இஸ்ரேலியத்தில் இஸ்ரேலிய இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் இங்கு வந்து அவர்களுடைய அந்த சபத் ஹவுஸில் அவர்களுடைய போட்டோக்கள் காட்சிப்படுத்தப்பட்ட பல செய்திகள் வெளியாக இருந்தது. பிபிசி சிங்களத்தில் அப்படியான செய்திகள் இருந்தது. கலாவிகளை மேற்கொண்ட கொண்ட ஊடகங்களால் சொல்லியிருந்தார்கள். ஆகவே இது வேணுமென்று ஏற்கனவே இஸ்ரேல் பிரஜைகள் கூடுதலாக வரும் ஒரு இடமாக அருகாம்பி இருக்கின்றது. அது அது கனகாலமாக இருக்கின்றது. அந்த உள்ளூர் மக்களுக்கும் அவர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை நடந்தாலும் இல்லை. ஆனால் நின்று இப்படி ஒரு எல்லை மீறி போற விடயங்கள் எல்லை மீறுகை நடைபெற்றும் அதுக்கு பொறுப்பாக இருக்கும் அரசு போலீஸ் திணைக்களங்கள் இதுக்கு சரியான நடவடிக்கை எடுக்கிற தவறு பட்சத்தில் தான் இவ்வாறான பிரச்சனைகளும் அசௌகரியங்களும் ஒரு குறித்த சமூகத்துக்கு ஏற்படுதுங்கிறதான் எங்களோட நிலைப்பாடாக இருக்கின்றது.
இந்த பிரச்சனையை அரசாங்கத்திடம் கொண்டு செல்வதற்கு இந்த நீதிக்கான மையம் என்ன நடவடிக்கை?
நாங்கள் எங்களை பொறுத்தவரை நாங்கள் உடனடியாக இப்படி பிரைவேட் லிமிடெடாக பதிவு செய்கிறது நாங்கள் தகவல் அறிஞர் சட்டத்தை எடுத்திருந்தோம். உடனடியாக நாங்கள் கம்பெனி செயலாளர்களுக்கு அறிவித்திருந்தோம், பிரைவேட் லிமிடெடாக பதிந்து இதை நீங்கள் இயக்க முடியாது. அதுக்கென்று உதாரணமாக ஒரு மத நிறுவன இயக்கத்தினா ரிலீஜியஸ் மினிஸ்ட்ரி, அதாவது மத விகார அமைச்சில் அவர்கள் அப்ரூவல் எடுக்க வேண்டும். சாதாரணமாக ஒரு பிரைவேட் லிமிடெடாக பிரைவேட் லிமிடெட் ஒரு வியாபார ஸ்தாபனம் அவ்வாறு எடுக்க இல்லாத இதுக்கான நடவடிக்கை எடுங்க நாங்கள் அறிவித்திருக்கின்றோம். அதே மாதிரி அதுக்கு பொறுப்பான கம்பெனி ரெஜிஸ்டார் டிபார்ட்மெண்ட்டுக்கு மேலே வார அமைச்சருக்கு நாங்கள் அதுக்கான நடவடிக்கை எடுக்க. ஆனால் கூடுதலான நடவடிக்கையை அவர்களுக்கு ஒரு பாரிய அளவு அந்த சமத் ஹவுஸை கட்டுவதற்கான நிலம் வழங்கப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. பொத்துவிலே காணப்படும் பெரும்பான்மையான நிலங்கள் அரசு நிலங்களாக காணப்படுவது என்ற அடிப்படையில் அது எந்த நிலம் என்று உண்மையாக தெரியாது. அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட நிலம் ஒரு தனியார் காணியா அல்லது அரச காணியா என்ற விடயங்கள் இன்னும் வெளிச்சத்துக்கு வருது. அவ்வாறாக இருந்தால் அந்த குறித்த பிரதேசத்தில் இருக்கும் டிவிஷனல் செக்ரட்டரியேட், அதாவது பிரதேச செயலாளருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்பாடு ஒன்று இருக்கின்றது. அவர்கள் அது தொடர்பாக நடவடிக்கைகள் எடுக்கலாம். இது ஒரு தே ஒரு தேவையில்லாத ஒரு பிரச்சனையை சட்டத்தை சட்டத்தையும் ஒழுங்கையும் சட்ட ஆட்சியையும் இந்த நாட்டில் நிலைநாட்டதால் வந்த பிரச்சனையை ஒழிய இது ஒரு ஒரு முஸ்லீம் இஸ்ரேல் பிரஜைகளுக்கு எதிரான ஒரு பிரச்சனையாக நம்ம இதை நோக்கக்கூடாது என்பதை எங்களுடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. குடியளவு திணைக்களத்தின் தகவலின் அடிப்படையில் அவர்கள் இலங்கைக்கு ஒரு நபர் டூரிஸ்ட் விசாவில், அதாவது உல்லாச விசாவில் வந்தால் அவர் எந்த தொழிலும் செய்ய இயலாது, எந்த விதமான நிறுவனங்களும் நடத்த இயலாது. இன்று இஸ்ரேலிய பிரஜைகள் உட்பட உக்ரைனிய நாட்டைச் சேர்ந்த உல்லாச பிரயாணிகள் அவ் அவ்வாறான நிறுவனங்களை சவுத் பக்கம், தெற்கு பக்கம் இருக்கிற கடற்கரை பகுதியை நடத்தி வருவதாக சொல்லப்படுகின்றது. இவர்கள் இவ்வாறு நடத்துவது சட்டவிரோதமான விடயம். இவ்வாறு இவர்கள் நடத்துவதால் உள்ளூர்வாசிகள் மிக கூடுதலான அளவு பாதிக்கப்படுவ என்ற நிலை காணப்படுகின்றது. இதுதான் இந்த உல்லாச பயணிகளுக்கும் உள்ளூர்வாசிகளுக்கான இந்த பிரச்சனைக்கான ஒரு மையப்புள்ளியாக இருக்கின்ற விடயத்தை அதை அவர்கள் இமிகிரேஷன் உள்ள அந்த அவர்கள் அதை தெளிவுபடுத்தியிருந்தார்கள். இவ்வாறு அவர்கள் கடை அந்த அவர் அந்த குறித்த அந்த மீரிகம அந்த உணவகத்தில் இருந்த அந்த மதப்போதக அவ்வளவு பேரும் உல்லாச பிரயாணி விசாவில் வந்ததாக தெரிந்து உடனடியாக அவரை நாட்டுக்கு அனுப்பப்பட்டதாகத்தான் அந்த குறித்த செய்தி சொல்லுகின்ற அடிப்படையில் உல்லாச பிராணி விசாவில் வரும் எந்த ஒரு நபரும் இந்த நாட்டில் மதக்கடமையும் செய்ய முடியாது. மதக்கடமை அவர்கள் செய்யலாம், மதத்தை பரப்புவதற்கான எச்சேற்பாடுகளும் அவர்கள் ஈடுபட முடியாது என்பதோடு ஒரு வியாபாரத்தை மையமாக கொண்ட ஒரு செயற்பாடுகளை ஈடுபட முடியாது என்பது ஒரு சட்டமாக இந்த நாட்டில் இருக்கின்றது.